வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட குறிப்புகள் அப்புறம் சில கட்டுரைகள் அடிப்படையில இன்னைக்கு மனம் கடந்த நிலையின் சுதந்திரம் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். முக்கியமா அந்த இதய சூத்திரம், ஹார்ட் சூத்ரா, அதோட கடைசி மந்திரம் இருக்கு இல்லையா, அதுல கொஞ்சம் கவனம் செலுத்தலான் இருக்கோம்.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி.
நம்ம நோக்கம் வந்து வெறும் மந்திரத்தோட சொற்களை மட்டும் பார்க்காம அதுக்குள்ள இருக்கிற அந்த ஆழமான அர்த்தம், அப்புறம் நம்ம உணர்வு நிலை எப்படி படிப்படியா மாறுது, அந்த பரிணாமம், அதை புரிஞ்சுக்கிறது தான். நீங்க கொடுத்திருக்கிற அந்த மூலங்கள்ல டெய்ல் ஹார்ட்டி சாட்டின் அவர் சொல்ற நான்கு படிநிலைகள் ஒரு நல்ல, எப்படி சொல்றது, ஒரு ஃப்ரேம் ஒர்க் மாதிரி இருக்கு. அதை வச்சு ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா, அது ரொம்ப உதவியா இருக்கும்.
இது உங்களுக்கும் ஒரு தெளிவை கொடுக்கும், சில ஆஹா தருணங்கள் கூட வரலான்னு நம்புறோம். வெறும் தத்துவமா இல்லாம நம்ம அனுபவத்தோட எப்படி பொருந்துதுன்னு பார்க்கலாம் இல்லையா?
கண்டிப்பா. ஏன்னா இது வந்து சும்மா மந்திரம் சொல்ற விஷயம் இல்ல. இது நம்ம மனசோட தடைகளை தாண்டி உண்மையான சுதந்திரத்தை எப்படி அடையறதுங்கிற ஞானத்தோட சாரம். டேல்ஹாட்டி சாடினோட அந்த படிநிலைகள் நம்ம யோக மரபுல சொல்ற நிலைகளோட ரொம்ப சுவாரஸ்யமா பொருந்துது. வாங்க, அத கொஞ்சம் விரிவாக பாப்போம்.
சரி, அப்போ முதல் படிநிலை ஜியோஸ்பியர், பூகோளம். இதுல இருந்து ஆரம்பிக்கலாம். டெய்ல் ஹார்ட்டி சாடின்னு சொல்றது இது ஜடப்பொருள் தானே, கல் மண் அந்த மாதிரி.
ஆமா, இதுல வந்து உணர்வு நிலை ஒரு மாதிரி உறக்க நிலையில இருக்கு. யோகத்துல இத சுஷுப்தின்னு சொல்லுவாங்க, ஆழ்ந்த உறக்க நிலை.
மூலத்துல ஒரு நல்ல உருவகம் கூட இருக்கு, பாறை ஒரு உறங்கும் புத்தர்னு. கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. ஆனா இங்க சுதந்திரம்னு ஒண்ணு கிடையாதா? எல்லாமே காஸ் அண்ட் எஃபெக்ட், காரண காரிய விதிப்படிதான் நடக்குமா?
ஆமா, பெரும்பாலும் அப்படிதான். ஆரம்ப கால அறிவியல் உலகத்தை பார்த்ததும் அப்படிதானே. எல்லாமே இயந்திரத்தன்மையா விதிகளுக்கு உட்பட்டு நடக்குது. இங்கே மனமற்ற நிலை இருக்கு. ஆனா கவனிக்கணும், இது மனசுக்கு கீழே இருக்கிற நிலை.
ஓ, மனசுக்கு கீழே.
ஆமா, இன்னும் மனம் உருவாகாத ஒரு நிலை. இத நாம அப்புறமா பார்க்க போற புத்தரோட மனமற்ற நிலையோட குழப்பிக்க கூடாது. அது மனச கடந்து போன நிலை. இந்த ஜியோஸ்பியர்ல நான்கிற உணர்வும் இல்ல, காலம்ங்கிற உணர்வும் இல்ல. ஒரு கல்லுக்கு நான் இருக்கேன்னோ நேத்தி இன்னைக்கு நாளைன்னோ தெரியாதுல்ல.
புரியுது. ஆனா இதுலயும் ஒரு சின்ன ம், சுவாரஸ்யமான விஷயம் இருக்குன்னு மூலம் சொல்லுது. நவீன அணு இயற்பியல் அந்த நிச்சயமற்ற தன்மை கொள்கை, பிரின்சிபல் ஆஃப் அன்சர்டனிட்டி, அதை பத்தி பேசுது.
ஆமா ஆமா.
ஒரு எலக்ட்ரான் சில சமயம் துகளா, சில சமயம் அலையா, கணிக்கவே முடியாத மாதிரி நடந்துக்குதுன்னு சொல்றாங்க. இது அந்த பழைய காரணக்காரிய சட்டத்துக்கு ஒரு விதிவிலக்கு மாதிரி தெரியுதே, இது எப்படி?
அது ஒரு நல்ல கேள்வி. இது என்ன காட்டுதுன்னா, அந்த ஜட பொருளோட ஆழத்துல கூட ஒரு முழுமையான எந்திரத்தனம் இல்லங்கறத காட்டுது. ஒரு கணிக்க முடியாத தன்மை, ஒரு சின்ன அளவுல ஒரு சுதந்திரத்துக்கான அறிகுறி இருக்குன்னு வேணா சொல்லலாம்.
ஓஹோ.
அந்த எலக்ட்ரான் எங்க இருக்கும், எப்படி போகும்னு நம்மளால நூறு சதவீதம் உறுதியா சொல்ல முடியாது. இது வந்து அந்த முழுமையான காரண காரிய சங்கிலில ஒரு சின்ன விரிசல் மாதிரி. ஒருவேளை இதுதான் பின்னாடி உயிர் தோன்றி உணர்வு நிலை வளர ஒரு அடிப்படையா அமைஞ்சிருக்கலான்னு ஒரு பார்வை இருக்கு.
அந்த பாறைக்குள்ள இருக்கிற உறங்கும் புத்தர் லேசா கண்ணு திறக்கிற மாதிரி, அப்படியா?
ஆமா, ஒரு கற்பனைக்கு அப்படி வச்சுக்கலாம்.
சரி சரி, இது ஒரு நல்ல ஆரம்பம். அப்போ இந்த ஜடநிலையிலிருந்து அடுத்த படி உயிர் வருது. டெய்ல்ஹார்ட் இத பயோஸ்பியர், உயிர்கோளம்னு சொல்றார். செடி, கொடி, மரம், விலங்கு, பறவை எல்லாம்.
ஆமா, இங்க உயிர் தோன்றுது.
மூலத்துல இத முன்னுணர்வு நிலை, ப்ரீகான்ஷியஸ்னஸ் அப்படின்னும் யோகாவோட கனவு நிலையான ஸ்வப்னம் கூடவும் ஒப்பிடுறாங்க. இது எப்படி கனவு நிலை மாதிரியா?
ஆமா, கனவுல எப்படி நமக்கு ஒரு பாதி விழிப்புணர்வு இருக்கும், ஆனா முழுசா நம்ம கட்டுப்பாட்டுல இருக்காது இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த நிலை. உயிர் இருக்கு, இயக்கம் இருக்கு, ஆனா முழுமையான தன்னுணர்வு, செல்ஃப் கான்ஷியஸ்னஸ் அது இல்ல.
விலங்குகளுக்கு வலி, பசி எல்லாம் தெரியும் தானே?
தெரியும், ஒரு விதமான உணர்வுகள் இருக்கு. ஆனா நான் யார் அப்படிங்கிற கேள்வி அங்க இல்ல. நீங்க உங்க வீட்டு நாயோ பூனையோ தூக்கத்துல பாத்தீங்கன்னா தெரியும், லேசா கால் ஆடும், சில சமயம் உருமும், கனவு காண்ற மாதிரி. அது அந்த ஸ்வப்ன நிலை மாதிரி தான்.
இதுல சுதந்திரம் எப்படி ஜியோஸ்பியரை விட அதிகமா?
ஆமா, கொஞ்சம் அதிகம். ஜியோஸ்பியரை விட கொஞ்சம் அதிகம். தற்செயல் நிகழ்வுகள், அதாவது ஆக்சிடென்ட்ஸ் உள்ள வருது. ஒரு மான் கூட்டத்துல ஒரு மான் மட்டும் புலிகிட்ட இருந்து தப்பிக்கலாம். இது வெறும் காரண காரியத்தை மீறின ஒரு விஷயம் மாதிரி தெரியுது.
ஆ, ரொம்ப கம்மியா?
ஆமா, இந்த சுதந்திரம் ரொம்ப ரொம்ப குறைவு. முக்கியமா விலங்குகள் பெரும்பாலும் கடந்த கால அனுபவங்கள், பாஸ்ட் கண்டிஷனிங், அத வச்சுதான் வாழுது. ஒரு தடவை சூடுபட்ட பூனை அடுப்பங்கரைக்கு போகாது. ஆனா எதிர்காலத்தை பத்தி திட்டமிடுறதோ கற்பனை பண்றதோ அது ரொம்ப குறைவு, இல்லன்னே சொல்லலாம். அதோட உலகம் பெரும்பாலும் நிகழ்கால தேவை, கடந்த கால அனுபவம், இதுதான்.
புரியுது. அப்போ இந்த கடந்த காலத்திலேயே வாழ்ற நிலையிலிருந்து அடுத்த கட்டம் ரொம்ப முக்கியமானது. அதுதான் நூஸ்பியர், சிந்தனை கோலம். இங்க தான் மனுஷன் வர்றான். மனம், தன்னுணர்வு எல்லாம் வருது.
ஆமா, இங்கதான் செல்ஃப் கான்ஷியஸ்னஸ் வருது.
யோகாவோட ஜாகிரதா, விழிப்பு நிலை, அதோட ஒப்பிடுறாங்க. இதுதான் நம்ம அன்றாட அனுபவம் மாதிரி தானே?
கரெக்ட், மிக சரியா சொன்னீங்க. இதுதான் நாம சாதாரணமா நான்னு நினைக்கிற நிலை. இங்கதான் ரிஃப்ளெக்ஷன், பர்சனாலிட்டி, ரீசனிங், பகுத்தறிவு எல்லாம் உருவாகுது. நம்மள பத்தி நாம யோசிக்கிறோம், மத்தவங்களோட ஒப்பிடுறோம்.
முக்கியமா எதிர்காலத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறோம் இல்லையா?
ஆமா, அதுதான் பெரிய வித்தியாசம். Future orientation. விலங்குகள் மாதிரி இல்லாம நாம எதிர்காலத்தை பத்தி திட்டமிடுறோம், கனவு காண்றோம், கவலைப்படுறோம். இது ஒரு பெரிய படிநிலை மாற்றம்.
மூலத்துல கூட ஒரு ஒப்பீடு இருக்கு. இந்திய மனநிலை கொஞ்சம் கடந்த காலத்துல கவனம் செலுத்துறதும் அமெரிக்க மனநிலை எதிர்காலத்துல கவனம் செலுத்துறதும்னு. இது பொதுவான கருத்து தான், ஆனா அந்த நோக்குநிலை வித்தியாசம் முக்கியம்.
ஆனா இந்த தன்னுணர்வோட சேர்ந்து அகந்தை, அதாவது ஈகோ, அந்த நான்கிற உணர்வும் வருது. மூலம் இத ஒரு தேவையான தீமை, நெசசரி ஈவில் அப்படின்னு சொல்லுதே, அது ஏன் அப்படி? அகந்தை இல்லாம இருக்க முடியாதா?
ஹம் ஒரு வகையில பார்த்தா இந்த நூஸ்பியர் நிலையில அகந்தை தேவைதான். ஏன்னா மனம் வேலை செய்ய ஒரு மையம் தேவைப்படுது, ஒரு கோஆர்டினேஷன் பாயிண்ட் மாதிரி. அதுதான் அகந்தை. நான்னு ஒன்னு இருந்தாதானே எனக்கு இது வேணும், நான் இதை செய்ய போறேன்னு திட்டமிட முடியும்.
சரிதான்.
ஆனா இது ஒரு தீமையும் கூட. ஏன்னா இந்த நான் தான் பிரிவினைக்கு காரணம். மத்தவங்கிட்ட இருந்து, இயற்கை கிட்ட இருந்து நம்மள நாமே பிரிச்சு பார்க்க ஆரம்பிக்கிறோம். அதோட நீங்க சொன்ன மாதிரி எதிர்கால நோக்க நிலை வர்றதால கூடவே கவலையும் ஆங்ஸைட்டி, அமைதியின்மையும் வந்துடுது. நாளைக்கு என்ன ஆகுமோ, நடக்குமோ, நடக்காதோ, தோத்துடுவேனோ, இந்த பயமெல்லாம் இங்கதான் ஆரம்பிக்குது.
இது பயோஸ்பியர்ல இருக்கிற மாதிரி இல்ல. அங்க கவலை கம்மியா இருக்கலாம், ஆனா அது ஒரு தாழ்ந்த நிலைன்னு சொன்னீங்க. இங்க கவலை அதிகம், ஆனா இது உயர்ந்த நிலையா? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
ஆமா, இது ஒரு பாரடாக்ஸ் மாதிரி தெரியும். நூஸ்பியர் நிலை உணர்வு நிலையில உயர்ந்த படிதான். ஆனா அதோட பிரச்சனைகளும் ஜாஸ்தி. இங்க நமக்கு தேர்வு சுதந்திரம், ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ் இருக்குன்னு நாம நினைக்கிறோம். ஆனா மூலம் என்ன சொல்லுதுன்னா, இது பெரும்பாலும் ஒரு போலி சுதந்திரம், சியூடோ ஃப்ரீடம் தான்.
போலி சுதந்திரமா? என்ன சொல்றீங்க? நாம தானே எதை சாப்பிடணும், எங்க போகணும், யார கல்யாணம் பண்ணிக்கணும்னு தேர்ந்தெடுக்கிறோம். இது எப்படி போலி ஆகும்? மூலத்துல அந்த ஹிப்னாசிஸ் உதாரணம், அப்புறம் ரெண்டு பொண்ணுங்களை தேர்ந்தெடுக்கிறதுல வர்ற குழப்பம், இதெல்லாம் இருக்கு. அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா. அந்த ஹிப்னோசிஸ் உதாரணம் பாருங்க. ஒருத்தரை ஹிப்னோடைஸ் பண்ணி நாளைக்கு காலையில நீ இந்த பிராண்ட் சிகரெட் தான் வாங்கணும்னு ஒரு கட்டளை கொடுத்துட்றாங்க. அடுத்த நாள் அவர் கடைக்கு போறார். அங்க பத்து பிராண்ட் இருக்கு. ஆனா அவர் மனசு ஏனோ அந்த குறிப்பிட்ட பிராண்ட் பக்கமே இழுக்குது.
ஓ.
அவர் என்ன நினைக்கிறார்? ஆஹா, இந்த பிராண்ட் நல்லா இருக்கு, இத வாங்குவோன்னு அவரே சுதந்திரமா தேர்ந்தெடுத்ததா நினைக்கிறார். ஆனா உண்மை என்ன? அவர் தேர்வு ஏற்கனவே கண்டிஷன் பண்ணப்பட்டுடுச்சு.
அப்போ நம்மளோட பல தேர்வுகள் இப்படித்தானா? நம்ம அறியாமலேயே நம்மளோட கடந்த கால அனுபவம், வளர்ப்பு, சமூகம் இதெல்லாம் வச்சு கண்டிஷன் ஆயிருக்கா?
ஆமா, பெரும்பாலும் அப்படிதான். அதே மாதிரி தான் இந்த ரெண்டு பெண்களை தேர்ந்தெடுக்கிற குழப்பம். ஒரு பையனுக்கு ரெண்டு பெண்கள் மேல ஈர்ப்பு, யார கல்யாணம் பண்றதுன்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு நாள் இவதான் சரின்னு தோணுது, அடுத்த நாள் அவதான்னு தோணுது. இங்க உண்மையான அன்பு இருந்தா இந்த தேர்வு, இந்த குழப்பம் வருமா?
வராதுன்னு நினைக்கிறேன்.
வராது. உண்மையான அன்புல நான் தேர்ந்தெடுக்கிறேங்கிற அகந்தையே கரைஞ்சிடும். அங்க ஒரு இயல்பான ஈர்ப்பு, ஒரு முழுமையான ஈடுபாடு மட்டும்தான் இருக்கும். இதுதான் கிருஷ்ணமூர்த்தி சொல்ற தேர்வற்ற நிலை, சாய்ஸ்லெஸ்னஸ்.
குழப்பத்திலிருந்து செய்யற எந்த தேர்வும் இன்னும் குழப்பத்துக்கு தான் கொண்டு போகும். உண்மையான சுதந்திரம் இந்த கண்டிஷன் பண்ணப்பட்ட தேர்வுகள்ல இல்ல, அது இந்த மனநிலைய தாண்டி போறதுல இருக்கு.
அப்படியா? அப்போ இந்த நூஸ்பியர், இந்த சிந்தனை மனம், அகந்தை, போலி சுதந்திரம், இதுதான் முடிவா? இல்ல இதுக்கு அடுத்த நிலை இருக்கா?
நிச்சயமா இருக்கு. அதுதான் நான்காவது படிநிலை. டேல் ஹார்ட் இத கிறிஸ்டோஸ்பியர் இல்லனா புத்தாஸ்பியர்னு சொல்றாரு. அதாவது கிறிஸ்து உணர்வு நிலை அல்லது புத்த உணர்வு நிலை.
ஓ.
இதுதான் மனசை கடந்த மனமற்ற நிலை. இது முதல் நிலையில பார்த்தா மைண்ட்லெஸ் நிலை இல்ல, இது மைண்ட் பியாண்ட் மைண்ட், மனதுக்கு அப்பாற்பட்ட நிலை. இங்க நான்கிற மையம் கிடையாது. தூய உணர்வு நிலை, பியோர் கான்ஷியஸ்னஸ் மட்டும்தான் இருக்கு. இது காலமற்ற நிலை, டைம்லெஸ்னஸ், நித்தியம்.
நிகழ்காலம்னு கூட மூலம் சொல்லுது இல்லையா?
ஆமா, த நவுன்னு சொல்லுது. ஆனா இது கடிகாரத்துல ஓடுற நிகழ்காலம் இல்ல. கடந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு நிலையான நிகழ்காலம். இதுதான் யோகத்துல சொல்ற துரியம், துரியா, நாலாவது நிலை. இங்கேதான் உண்மையான சுதந்திரம், எந்த நிபந்தனைக்கும் உட்படாத சுதந்திரம், அது உதயமாகுது.
வாவ், கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. அப்போ இந்த நிலையில சிந்தனை எப்படி இருக்கும்? இல்ல சிந்தனையே இருக்காதா?
இந்த நிலையில அந்த சாதாரண பகுத்தறிவு சிந்தனைக்கு பதிலா உள்ளுணர்வு, இன்சைட் அல்லது இன்ட்யூஷன், அது வேலை செய்ய ஆரம்பிக்குது. பிரச்சனைகளை போட்டு அலசி ஆராயாம அதோட தீர்வு ஒரு மாதிரி இயல்பா வெளிப்படுது. ஒரு முழுமையான புரிதல் ஏற்படுது. இதத்தான் டேல் ஹார்ட் ஒமேகா புள்ளி, ஒமேகா பாயிண்ட் பரிணாமத்தோட இறுதி இலக்குன்னு சொல்றார்.
நிர்வாணம், மோக்ஷம், இதெல்லாம் இதுதானா?
ஆமா, பௌத்தத்துல நிர்வாணம், இந்து மதத்துல மோக்ஷம்னு சொல்றாங்க. பேர் தான் வேற வேற, குறிக்கோள் ஒண்ணுதான். இதய சூத்திரத்தோட முழு போதனையுமே இந்த மூணாவது நிலையான நூஸ்பியரோட குழப்பங்கள், போலி சுதந்திரத்திலிருந்து இந்த நாலாவது நிலையான புத்த ஸ்பியரோட உண்மையான சுதந்திரத்துக்கும் விழிப்புணர்வுக்கும் எப்படி போறதுங்கிறது தான்.
அப்போ இப்போ நாம அந்த இதய சூத்திரத்தோட இறுதி மந்திரத்துக்கு வரலாம். நீங்க சொன்ன மாதிரி இந்த மந்திரம் அந்த நாலாவது நிலைக்கு போறதுக்கான ஒரு வழிகாட்டி மாதிரி. மூலத்துல புத்தர் இது யாருக்கு சொல்றார்? அதோட முக்கியத்துவத்தை இப்படி சொல்றார்.
புத்தர் அவரோட சீடர் சாரிபுத்திரர் கிட்ட பேசுறார். சாரிபுத்திரர் ரொம்ப புத்திசாலி, மூணாவது நிலையான நூஸ்பியரோட உச்சத்துல இருக்கிறவர்னு வச்சுக்கோங்களேன். அவர்கிட்ட புத்தர் சொல்றார், ஆகையால் அறிய தகுந்தது இதுவே, அதாவது தஸ்மா ஜ்ஞாத்தவ்யம், இதுக்கு மேல தெரிஞ்சுக்க ஒண்ணுமில்ல, இதுதான் உச்சக்கட்ட ஞானம் சொல்ற மாதிரி.
ஓஹோ.
அப்புறம் அந்த மந்திரத்தை பயங்கரமா புகழ்கிறாரு. இது சாதாரண மந்திரம் இல்ல, இது மகா மந்திரம், பெரும் மந்திரம், மகாவித்யா மந்திரம், பெருஞானத்தின் மந்திரம், அனுத்தர மந்திரம், இதுக்கு மேல ஒண்ணுமில்லைங்கிற உன்னத மந்திரம், அசம சம மந்திரா, இதுக்கு இணையே இல்லைங்கிற மந்திரம், கடைசியா சர்வ துக்க பிரசமனஹா, எல்லா துக்கங்களையும் தணிக்கக்கூடிய மந்திரம்னு சொல்றார். இவ்ளோ புகழ்ந்து சொல்றாருன்னா பாத்துக்கோங்க.
அவ்வளோ சக்தி வாய்ந்ததா? மந்திரம்னா நாம ஏதோ ம், மந்திர சொற்கள் வசியம் பண்றது அப்படி நினைக்கிறோம். ஆனா இங்கே மூலம் மந்திரங்கிறத ஒரு மாய சூத்திரம் மாதிரி விளக்குதே, அது எப்படி? அந்த பேய் கதை உதாரணம் வேற இருக்கே.
ஆமா, அது ஒரு நல்ல விளக்கம். மந்திரம்னா ஏதோ இல்லாததை உருவாக்குறது இல்ல. அதுக்கு பதிலா இல்லாததை இல்லாம ஆக்குறது தான் அதோட உண்மையான வேலை. அந்த பேய் கதைய பாருங்க. ஒருத்தனுக்கு பேய் பயம், ராத்திரில தனியா போக பயம். அவன் ஒரு குரு கிட்ட போறான். குரு ஒரு மந்திரம் சொல்லி ஒரு தாயத்தை கட்டிக்க சொல்றார். இத கட்டிக்கிட்ட எந்த பேயும் வராதுன்னு சொல்றாரு.
சரி.
அவனும் நம்பிக்கையோட கட்டிக்கிறான். என்ன ஆச்சரியம், அவனுக்கு பேய் பயம் போயிடுது. இப்ப சொல்லுங்க, அந்த தாயத்து உண்மையிலே பேய விரட்டுச்சா?
இல்ல, பேய்னு ஒண்ணு முதலியே இல்ல. அது அவனோட கற்பனை பயம். தாயத்து மேல வச்ச நம்பிக்கை அந்த பயத்தை போக்கிடுச்சு.
எக்ஸாக்ட்லி, மிகச் சரியா சொன்னீங்க. இதுதான் மந்திரத்தோட ரகசியம். நம்மளோட பிரச்சனைகள் நிறைய அகந்தை, பேராசை, பயம், வெறுப்பு, இதெல்லாம் இந்த பேய் மாதிரி தான். அது உண்மையில இல்ல, நம்ம மனசோட கற்பனைகள் தான். மந்திரம் இந்த கற்பனையான பொய்யான விஷயங்களை, அதாவது மித்யாவை அகற்ற உதவுது.
மித்யா?
ஆமா. இந்த மித்யாங்கிற சொல்லுக்கும் ஆங்கிலத்துல மித் கட்டுக்கதை, மிஸ் தவறு, ஏ சைன் பாவம், அதோட மூல அர்த்தம் இலக்கை தவற விடுதல். இதுக்கெல்லாம் ஒரு தொடர்பு இருக்கு. அதாவது உண்மையில இல்லாதது, தவறானது. மந்திரம் இந்த மித்யாவை நீக்கி அமித்யாவ, பொய்யற்றது, உண்மை வெளிக்கொணருது. அந்த உண்மைதான் நமக்கு விடுதலை தருது. சத்தியமேவ ஜெயத்தே, வாய்மையே வெல்லும்னு சொல்ற மாதிரி.
அப்போ அந்த எல்லா துக்கங்களையும் தணிக்கிற இணையற்ற அந்த பெரும் ஞானத்தின் மந்திரம் அதென்ன? கேட்கவே வந்து ஆவலா இருக்கு.
இதோ அதுதான். கேட் கேட் பாராகேட் பராசம் கேட் போதி ஸ்வாஹா.
கதே கதே பாரகதே பாரசங்கதே போதிஸ்வாஹா. ஒரு நிமிஷம், திரும்ப சொல்லுங்க. கதே,
கதே பாரகதே போதி ஸ்வாஹா.
பாரசங்கதே இதோட பொருள் என்ன?
இதோட நேரடி பொருள் சென்றது சென்றது அப்பால் சென்றது முற்றிலும் அப்பால் சென்றது. ஓ, என்ன ஒரு விழிப்புணர்வு! அனைத்தும் வாழ்க.
Gone, gone beyond, gone altogether beyond. Oh, what an awakening, all hail.
சென்றது சென்றது அப்பால் சென்றது முற்றிலும் அப்பால் சென்றது. நாலு தடவை சென்றது வருது. இதுக்கும் நாம முன்னாடி பார்த்த அந்த நாலு படிநிலைக்கும் தொடர்பு இருக்கா? ஜியோஸ்பியர், பயோஸ்பியர் சென்றது. அந்த பயோஸ்பியர், அந்த முன் உணர்வு நிலை, அந்த கனவு நிலை, அதுலேருந்தும் போயிட்டோம், கான். மூணாவது பாரகதே, அப்பால் சென்றது, கான் பியாண்ட். அந்த நூஸ்பியர், அந்த சிந்தனை மனம், அகங்கை, போலி சுதந்திரம், கவலை நிறைஞ்ச அந்த விழிப்பு நிலை, அதுக்கும் அப்பால போயிட்டோம், கான் பியாண்ட்.
நாலாவது பாரசங்கத்தே, முற்றிலும் அப்பால் சென்றது, கான் ஆல்டுகெதர் பியாண்ட். அந்த நாலாவது நிலையான கிறிஸ்டோஸ்பியர், புத்தாஸ்பியரை கூட கடந்து எல்லா வரையறைகளுக்கும் அப்பாற்பட்ட அந்த படைக்கப்படாத மூல நிலைக்கு, முழுமையான சூன்யத்துக்கு முற்றிலுமா போயிட்டோம். கான் ஆல்டுகெதர் பியாண்ட்.
அடேகப்பா.
இதுதான் உண்மையான வீடு திரும்புதல். அந்த ஆல்ஃபா மற்றும் ஒமேகா புள்ளி, ஆரம்பமும் முடிவும் ஒன்னு சேர்ற இடம். தன் வால தானே கடிக்கிற பாம்பு சின்னம் இருக்குல்ல, ஊரோபோரோஸ், அது இதை தான் குறிக்குது. ஒரு முழு வட்டம். எங்க ஆரம்பிச்சோமோ அங்கேயே, ஆனா ஒரு உயர்ந்த நிலையில வந்து சேர்றது.
அப்போ கடைசியில வர்ற போதி ஸ்வாஹா.
போதினா விழிப்புணர்வு, ஞானம், புத்தத்துவம், அந்த உச்சகட்ட புரிதல். ஸ்வாஹாங்கிறது அந்த விழிப்புணர்வு கிடைச்சதும் வர்ற ஒரு பரவசம், ஒரு கொண்டாட்டம். அடடா, ஆஹா, அல்லேலூயா, அந்த மாதிரி ஒரு ஆச்சரியமும் ஆனந்தமும் கலந்த ஒரு எக்ஸ்பிரஷன். அது ஒரு ஆசீர்வாதம் மாதிரி, அந்த நிலையை அடைஞ்சதுக்கான ஒரு முத்திரை.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. அப்போ இந்த மந்திரத்தை நம்ம தினமும் சொன்னா போதுமா? அந்த நிலையை அடைஞ்சிடலாமா?
இங்கேதான் இங்கேதான் மூலம் ஒரு முக்கியமான எச்சரிக்கை கொடுக்குது. இது வெறும் கிளி மாதிரி இயந்திரத்தனமா சொல்றதுக்கு மட்டும் இல்ல, இத புரிஞ்சுக்கணும். அதுக்கும் மேல நாமளே அதுவா ஆகணும்.
அதுவாவே ஆகணுமா?
ஆமா, இது வெறும் சொற்கள் இல்ல, இது ஒரு மாற்றம், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு பயணம். நம்மளோட எல்லா வரம்புகளையும், நம்ம பேரு, நம்ம உருவம், நம்ம அடையாளங்கள், நம்ம நம்பிக்கைகள் எல்லாத்தையும் தாண்டி போறதுக்கான ஒரு அழைப்பு இது. நான்கு அந்த சின்ன வட்டத்திலிருந்து வெளியே வர சொல்ற ஒரு கூக்குரல்.
அதுவாகவே ஆவது இது எப்படி சாத்தியம்? நாமே எப்படி புத்தரா முடியும்?
ஏன்னா மூலம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க ஏற்கனவே ஒரு புத்தர் தான். அந்த புத்த தன்மை, புத்த நேச்சர், அது உங்களுக்குள்ள இயல்பா இருக்கு. ஆனா நாம அதை கவனிக்காம, அறியாம வேற எதையோ வெளியே தேடிட்டு இருக்கோம்.
அப்போ என்ன பண்ணணும்?
இத நாம அங்கீகரிக்கணும், ரெகக்னிஷன், மறுமதிப்பு செய்யணும், ரெஸ்பெக்ட் பண்ணணும். ரெஸ்பெக்ட்ங்கிற வார்த்தைக்கு ரீஸ்பெக்ட், அதாவது திரும்ப பாருன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. நம்மள நாமளே புதுசா சரியா பார்க்கணும். இயேசு சொன்ன மனம் திரும்புதல், ரிப்பெண்ட், அதோட உண்மையான அர்த்தமும் உள்ளே திரும்புறது தான். பதஞ்சலி யோகா சூத்திரத்துல பிரத்யாகாரம், பிரத்யாகார புலன்களை உள்ளே இழுக்கிறதுன்னு சொல்றார். மகாவீரர் பிரதிக்கிரமா, பின் வாங்கி உள்ளே திரும்புதல் என்கிறார். எல்லா ஞானிகளும் இதைத்தான் வேற வேற வார்த்தைகள்ல சொல்றாங்க.
சரி, உள்ள திரும்பி அந்த புத்தத்தன்மையை எப்படி கண்டுபிடிக்கிறது?
அதுக்கு நாம நம்மகிட்ட இருக்கிற எல்லாத்தையும் விட தயாரா இருக்கணும். நம்ம நம்பிக்கைகள், நம்ம கொள்கைகள், நம்ம சித்தாந்தங்கள், ஏன் நாம கஷ்டப்பட்டு கத்துக்கிட்ட ஞானத்தை கூட விடணும்.
எல்லாத்தையுமா?
ஆமா, எல்லாத்தையும் காலி பண்ணி ஒரு வெறுமைய, எம்டினஸ் உருவாக்கணும். சூன்யம், நத்திங்னஸ். அந்த வெறுமையில தான் உண்மை தானா வெளிப்படும். நாம எதையாவது புடிச்சுக்கிட்டே இருந்தா புதுசா எதுவும் உள்ள வராது.
ஒரு பாத்திரம் முழுசா காலியா இருந்தாதானே அதுல எதையாவது நிரப்ப முடியும். அந்த மாதிரி நாம முழுசா காலி ஆகும்போது அந்த முழுமையான உணர்வு நிலை நம்மள நிரப்பும். அந்த சூனியம்தான் திறவுகோல்.
அப்போ இந்த நீண்ட ஆழமான பேச்ச ஒரு தொகுப்பா பார்த்தா, இந்த இதய சூத்திர மந்திரம் கதே கதே பார கதே பாரசங்கதே போதி ஸ்வாஹா, இது வெறும் சொற்கள் இல்லை. இது ஒரு முழு பயணத்தையே குறிக்குது. உணர்வு நிலையோட பரிணாம பயணம். ஜடப்பொருள் இருந்து உயிருக்கு வந்து, அப்புறம் சிந்தனை நிலைக்கு வந்து, கடைசியா அந்த சிந்தனை மனசையும் அகந்தையையும் கூட கடந்து அந்த நாலாவது நிலையான புத்த நிலைக்கும் அப்பால் போய் காலமற்ற தேர்வற்ற தூய விழிப்புணர்வு அல்லது சூனிய நிலையை அடையறத குறிக்குது. அப்படிதானே?
மிக அழகா தொகுத்தீங்க. கரெக்ட். அந்த பயணம் தான் உண்மையான சுதந்திரத்தை நோக்கிய பயணம்.
அந்த இறுதி நிலையில வர்ற ஸ்வாஹா, அந்த பரவசம், அது எப்படி இருக்கும்?
அது அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வெளிப்படும். ஒருத்தர் பாடலாம், இன்னொருத்தர் ஆடலாம், ஒருத்தர் சிலையா நிக்கலாம், ஒருத்தர் ஒரு ஓவியம் வரையலாம், இல்ல ஒரு கவிதை எழுதலாம். அங்க காப்பி அடிக்கிறதுக்கோ மத்தவங்க மாதிரி இருக்கணும்னு ஃபோர்ஸ் பண்றதுக்கோ இடமே இல்ல. உண்மையான உங்களுக்குள்ளேந்து வர்ற வெளிப்பாடு தான் முக்கியம். அதனாலதான் புத்தர மூலம் மகாகுருன்னு சொல்லுது. குருனா சமஸ்கிருதத்துல கனமானது, ஹெவின்னு அர்த்தம். சொர்க்கத்தோட கணம் கொண்டவர், அறியாமை இருள போக்குறவர், சுதந்திரத்தை கொடுக்கறவர். இது நம்ம காலத்துல பாக்குற சில போலியான குருக்கள் மாதிரி இல்ல. உண்மையான குரு உங்களை அடிமைப்படுத்த மாட்டார், உங்களை சுதந்திரமாக்குவார்.
ரொம்ப அருமையான விளக்கம். அப்போ இந்த உரையாடலை கேட்கிற உங்களுக்கான நீங்க ஒரு இறுதி சிந்தனை, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மூலம் சொல்ற மாதிரி நீங்களே ஒரு புத்தர் தான். ஆனா ஏதோ சில காரணங்களால அதை நீங்க தவற விடுறீங்க. சூனியம்தான் திறவுகோல்னா அந்த முழுமையான வெறுமையையும் அதுல மலர்ற விழிப்புணர்வையும் நீங்க அனுபவிக்க விடாம என்னென்ன தளபாடங்கள், அதாவது பழைய நம்பிக்கைகள், பிடிவாதமான எண்ணங்கள், பற்றுதல்கள், பயங்கள், இதையெல்லாம் நீங்க இன்னும் உங்க மனசுக்குள்ள சுமந்துகிட்டு இருக்கீங்க. உங்க வீட்டுக்குள்ள இடமே இல்லாம பழைய சாமான்கள் நிறைஞ்சிருந்தா எப்படி புதுசா எதையும் வைக்க முடியாதோ அது மாதிரி உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த புத்த ஆற்றலை, அந்த சுதந்திரத்தை அங்கீகரிக்கிறத நோக்கி இன்னைக்கு நீங்க என்ன ஒரு சின்ன அடியை எடுத்து வைக்க முடியும்? அந்த பழைய தளபாடங்கள்ல எதை இன்னைக்கு நீங்க தூக்கி எறிய தயாரா இருக்கீங்க? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.